Home minister mister Amit Shah கொண்டு வந்த அந்த கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் வந்து கருப்பு தினம்தான்.
ம் ம்
இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கே கருப்பு தினம்.
நான் இப்படி புரிஞ்சுக்கலாமா? ஏதோ ஒரு இலக்கை வச்சுட்டு உங்க வேலை செய்யறாங்கன்னு புரிஞ்சுக்கலாம்.
ஆமா, இலக்க வச்சிரு எதிர்கட்சிகளுடைய அனைத்து முதலமைச்சர்களையும் அரெஸ்ட் பண்ணி உள்ளதல்லலாம், சிறையில வச்சு வச்சா மட்டும் போதும், நீங்கள் அவர்களை நீக்கி விடலாம்.
மட்டும் போதும் போதும்.
இப்படிப்பட்ட ஒரு ட்ரக்கோனியன் லா
திரு அமித்ஷா அவர்கள் கொண்டு வந்த வீசக்கூடிய கத்தி பிரதமர் அவர்களுக்கு எதிராக மாறும்.
கண்டிப்பா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வந்து ஆர்எஸ்எஸ் ஏற்பாடாக கூட இருக்கலாம். எனவே மோடி கொஞ்சம் அமித்ஷாவிடம் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. சாதாரண காமன் மனிதன் குரல் கொடுக்கணுங்க. அப்ப இதுக்கு மேல நீங்க தமிழ்நாட்டு மக்களோ இந்திய மக்களோ சும்மா இருந்தீங்க அப்படின்னா நீங்க அடிமையாக தவிர வேற வழியே கிடையாது. ஆர்டிக்கல் பதினாலுக்கு வயலேஷன், ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கே அகைன்ஸ்டு.
தாக்குதல்னு புரிஞ்சுக்கலாம்.
அப்ப அதுக்கு அகைன்ஸ்டா இந்த சட்டம் வரும் பொழுது இந்த சட்டம் சுப்ரீம் கோர்ட்டால் ரத்து செய்யப்படும், இந்த சட்டம் செல்லாது. அப்ப நிக்காத ஒரு சட்டத்தை ஹோம் மினிஸ்டர் ஏன் இப்ப கொண்டாடுறாரு? காரணம், இன்றைக்கு ஓட்டு திருட்டு ப்ரூவ் ஆகி போச்சு. எலெக்ஷன் கமிஷன் பிஜேபியினுடைய கையால் என்பது அடியால் என்பது ப்ரூவ் ஆகி போச்சு. இதை உடனடியாக மாற்றணும், இதனுடைய டைவர்ஷன் சப்ஜெக்டை மாற்றணும் என்பதுதான் இவர்களது வேலை.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களுடைய சிறப்பு உதவியாளர், இன்றைக்கு சமூக செயற்பாட்டாளராகவும் அரசியல் விமர்சகராகவும் தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்தையும் சமூக செயற்பாட்டையும் கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய திரு பொன்ராஜ் அவர்கள் நிகழ்வில் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார்,
வணக்கம் வணக்கம்.
நேற்று கொண்டு வந்த சட்ட மசோதாவை பற்றி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நேற்றைய நாளை கருப்பு தினமாக அறிவிக்கிறார். முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் கருப்பு தினமாக அறிவிப்பதற்கும் அவர் பதட்டப்படுறதுக்கு இதுல என்ன இருக்குன்னு அவங்க கேட்கிறாங்க. குற்றவாளிகள் இல்லையா பதறணும், ஸ்டாலின் ஏன் பதறணும்னு கேட்கிறாங்க.
நூற்றி முப்பதாவது constitutional amendment, home minister mister Amit Shah கொண்டு வந்த அந்த கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் வந்து கருப்பு தினம்தான்.
ம் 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 ம்
இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கே கருப்பு தினம்.
சரி, ம்
இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய பேசிக் ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய கருப்பு சட்டம் அது.
நேரடியா கேட்கறது என்ன என்ன சிக்கல் இருக்குன்னு நீங்க உணர்றீங்க? இதெல்லாம் பிரச்சனைங்கன்னா என்னென்ன பிரச்சனை இருக்கு?
இதுக்கான தேவை என்ன இருக்கு?
ம்
அதாவது அதாவது இந்தியன் ஜூரிஸ் ப்ரூடன்ஸில் நீங்கள் it reverses, அதாவது இந்த கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பில்லு என்ன அப்படின்னா, நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா
ம் ம் ம்
டோட்டலாக it violates the fundamental rights.
ம்
Article fourteen, equality before law.
ம் ம்
இந்த constitution one thirtieth amendment bill
ம்
முப்பது நாள் முப்பது நாளில் சிறையில் இருந்தால் prime minister, chief ministers, ministers அந்த பதவியிலிருந்து நீக்கப்படுவார்கள் என்ற பில்லு ஆர்டி ஆர்டிக்கல் பதினாலுக்கு வயலேஷன், ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கே அகைன்ஸ்டு.
சிறையில் இருந்தா எல்லாருக்கும் பொருந்தும் இல்லையா? ஓ, தாக்குதல்னு புரிஞ்சுக்கலாமா? ம் ம்
ஆர்டிகல் பத்தொம்போது ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அண்ட் எக்ஸ்பிரஷனுக்கு அகைன்ஸ்டு.
ம்
ஆர்டிகல் இருபத்தி ஒன்று right to life and personal liberty
ம் அப்படியே தமிழ்ல சொல்லுங்க.
including due process.
ம் ம்
அதாவது வாழ்க்கை வாழ்க்கை வாழ்வதற்கான உரிமைக்கும் தனி மனித சுதந்திரத்திற்கும் இது வந்து அகைன்ஸ்டாக நிற்கிது.
ம் சிறையில ஒருத்தர் இருக்கிறது எப்படி தனி மனித சுதந்திரத்தை பாதிக்கும்?
அது கிடையாது.
குற்றம் இல்லாம இருக்க மாட்டார்ல.
நீ குற்றம் இல்லாமல் எப்படின்னா முப்பது நாளில் நீ எப்படி டிசைட் பண்ண முடியும் அதை?
ஓ
ஜூரிஸ்ப்ரூடன்ஸ்னா என்ன சொல்லுது? இந்த ஜூரிஸ்ப்ரூடன்ஸ் வந்து த அரெஸ்ட் வித்தவுட் கன்விக்ஷன், சரியா?
ம் சரி.
அப்போ merely removal of office just because of arrest without conviction, இதுதான் வந்து இந்த பில்லு சொல்லுது. அதாவது வித் குற்றவாளி என்று நிரூபிக்கப்படாமல் ஒருத்தரை கைது பண்ணுவதாலேயே இவர்கள் முப்பது நாட்கள் ஜெயிலில் இருந்தால் இவர்கள் பதவியை இழப்பார்கள். முதலமைச்சராக இருக்கட்டும், பிரைம் மினிஸ்டராக இருக்கட்டும், அமைச்சராக இருக்கட்டும், இழப்பார்கள் என்று சொன்னால் இது வந்து நம்ம ஜுரு அதாவது நம்மளுடைய ஃபண்டமெண்டல் ரைட் என்ன கொடுக்குது அப்படின்னா, the perception of innocence, the perception of innocence, a foundational tenet of the Indian juris jurisprudence.
ம் ம்
அதாவது இந்திய நீதி பரிபாலன சட்டத்தில் சட்டத்தில் இன்னோசன்ஸை, அதாவது பெர்செப்ஷன் ஆஃப் இன்னோசன்ஸ், இவர் குற்றவாளி என்று சொன்னாலும் அவர் நிரூபிக்கப்படாத வரை அவர் குற்றவாளி இல்லை, விசாரணை காலத்தில் அவர் குற்றவாளி இல்லை என்பதுதான் நம்ம நீதி பரிபாலன சட்டத்தினுடைய அடிப்படை எத்தோஸ் ஆஃப் the நீதி பரிபாலன சட்டம்.
விசாரணை காலத்தை சொல்றீங்க இல்லையா? இல்லை, இப்ப வரைக்கும் இப்ப வரைக்கும்
இப்போ வரைக்கும் கான்ஸ்டியூஷன் அதான் உங்களுக்கு ரைட்டை கொடுத்துருக்கு.
சரி. ம்
அப்போ அதுக்கு அகைன்ஸ்டாக இந்த சட்டம் வரும் பொழுது இந்த சட்டம் சுப்ரீம் கோர்ட்டால் ரத்து செய்யப்படும், இந்த சட்டம் செல்லாது.
அப்படிங்களா?
ஆமாம், இந்த சட்டம் எப்படி செல்லும்? ஆர்டிகல் பதினாலுக்கு அகைன்ஸ்டாக இருக்குது, ஆர்டிகல் பத்தொம்போதுக்கு அகைன்ஸ்டாக இருக்குது, ஆர்டிகல் இருபத்தொன்னுக்கு அகைன்ஸ்டாக இருக்குது. ஆர்டிகல் பதினாலு என்னது? சட்டத்தின் முன் அனைவரும் சமம், இது இதுக்கு அகைன்ஸ்டாக இருக்குது.
சமம். ம் சரி.
ஆர்டிகல் பத்தொம்போது என்னது? Freedom of speech and expression.
சரி.
நம்ம வாய்ஸ் ஒப்பீனியன் வாய்ஸ் பண்ணுறோம், நம்ம வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுறோம்.
ம்
நீங்கள் ஒரு விஷயத்தை பார்லிமெண்ட்லேயோ சட்டமன்றத்திலேயோ இல்லை பொதுவெளியிலேயோ நீங்கள் வந்து அரசியல் கருத்துக்களை கூறும் பொழுது அந்த கருத்துக்கள் மீது இது தேச விரோத குற்றம் என்று சொல்லி உங்களை அரெஸ்ட் பண்ணி உங்களை முப்பது நாள் ஜெயிலில் வச்சுட்டா உங்கள் பதவியே தூ தூக்கிடலாம் அப்படின்ற மாதிரி இந்த இது இது இதை அதை வயலேட் பண்ணுது,
ம் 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 கேட்கறதுக்கு பயமா இருக்குது. இவ்வளவு பெரிய விஷயமா?
வயலேட் பண்ணுது. ஆமாம், அப்போ உங்களுடைய ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சே அங்கே போயிருதா இல்லையா?
ஸோ நான் எப்படி புரிஞ்சுக்கலாமா? ஏதோ ஒரு இலக்கை வச்சுட்டு உங்க வேலை செய்யறாங்கன்னு புரிஞ்சுக்கலாம்.
ஆமாம், இலக்கை வச்சிரு எதிர்கட்சிகளுடைய அனைத்து முதலமைச்சர்களையும் அரெஸ்ட் பண்ணி உள்ளதள்ளணும். எதிர்கட்சி மாநிலங்கள் ஆளக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஃபேமஸ் மாநில கட்சிகளுடைய தலைவர்கள் அத்தனை பேரையுமே ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி, இல்லை வந்து தேச விரோத குற்றச்சாட்டு சொல்லி, இல்லை வந்து அவர்களை வந்து பிரிவினைவாத குற்றச்சாட்டு சொல்லி அவர்களை அரெஸ்ட் பண்ணி அவர்கள் மீது இடியோ இல்லை சிபிஐயோ இல்லை வந்து இந்த மாதிரி ரைடை விட்டு அவர்களை அரெஸ்ட் பண்ணி முப்பது நாளுக்கு சிறையில் வச்சு வச்சா மட்டும் போதும், நீங்கள் அவர்களை நீக்கி விடலாம் என்பது என்ன இப்படிப்பட்ட ஒரு ட்ரக்கோனியன் லா இது வரைக்கும் இந்திய மிகப்பெரிய ஆபத்து, மிகப்பெரிய ஆபத்து, ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கு ஆபத்து.
சிறையில வச்சா மட்டும் போதும், போதும். பேர் ஆபத்தாச்சு இது.
இது வந்து டோட்டல் கான்ஸ்டியூஷனுக்கே எதிரான சட்டம் அது. இந்த சட்டம் சுப்ரீம் கோர்ட்டு வந்து கண்டிப்பாக இந்த சட்டத்தை வந்து பேசிக் ஸ்ட்ரக்சரை ஆல்டர் பண்ணக்கூடாது என்பதுதான் கேசவ பாரதி கேஸில் கொடுத்த தீர்ப்பு.
ஓ ம் ம் ம்
அதாவது சுப்ரீம் கோர்ட் தொடர்ந்து சொல்லிட்டு வருது, என்னது, Kesavananda Bharati versus state of Kerala, Kesavananda Bharati versus state of கேரளாவுடைய ஜ ஜட்ஜ்மெண்ட்டில் சுப்ரீம் கோர்ட் தொடர்ந்து என்ன சொல்லுது அப்படின்னா, parliament cannot amend the constitution in a way that it's damages the basic structure.
ம்
அதாவது பார்லிம் நாடாளுமன்றம் அடிப்படை அமைப்பு கட்டமைப்பை, அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படை கட்டமைப்பை குலைக்கக்கூடிய வகையில் இல்லை டேமேஜ் பண்ணக்கூடிய வகையில் எந்த ஒரு எந்த ஒரு சட்டத்தை கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட்டாகவே கொண்டு வந்தாலும் அந்த சட்டம் அந்த சட்டம் ரூல் ஆஃப் லாவுக்கும் அண்டு பெர்செப்ஷன் ஆஃப் இன்னோசன்ஸுக்கு அகேன்ஸ்டாக இருந்தா, ரூல் ஆஃப் லாவுக்கும் சட்டத்தின் சட்டத்திற்கும் அது பெர்செப்ஷன் ஆஃப் இன்னோசன்ஸ், அதாவது இந்த குற்றத்தை செய்யாத ஒரு பெர்செப்ஷன் ஆஃப் இன்னோசன்ஸுக்கும் ஓகே அகெயின்ஸ்டாக இருந்தால் அந்த சட்டம் செல்லாது.
நாடாளுமன்றம் அரசியலமைப்பு ம் தாக்குதல் நடத்தினாலும் மெஜாரிட்டியோட இல்லையா மெஜா
ரெண்டாவது, parliamentary democracy and will of the பீப்புளுக்கு அகெயின்ஸ்டாக இருந்தால், பாராளுமன்ற டெமோக்ரஸி ஜனநாயகத்திற்கும் மக்களுடைய நம்பிக்கைக்கும் அகெயின்ஸ்டாக இருந்தால் அந்த சட்டம் செல்லாது.
ஓ ம் ம் ம்
அடுத்து federalism and separation of powers, மத்திய மாநில சுயாட்சிக்கும் செப்பரேஷன் ஆஃப் மாநில மத்திய அரசுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஆட்சி முறை நிர்வாக பவருக்கும் நிர்வாகத்திற்கும் இடையூறாக இருந்தால் அந்த சட்டம் செல்லாது.
ம் ம்
ஓகே, அடுத்து ஜுடிஷியல் ரெவ்யூ. இந்த சட்டம் ஜுடிஷியல் ரெவ்யூக்கு உட்பட்டது. எனவே இந்த சட்டம் பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் the கான்ஸ்டியூஷனை அது எஃபெக்ட் பண்ணுறதுனால இந்த சட்டம் சட்டத்தின் பார்வையில் நிற்காது. அப்போ நிற்காத ஒரு சட்டத்தை ஹோம் மினிஸ்டர் ஏன் இப்போ கொண்டாடுறாரு?
அதுதான் என்னோட கேள்வியா இருந்தது, நீங்களே கேட்டுட்டீங்க.
ஏன் கொண்டாடுறாரு?
கரெக்ட், எதனால கொண்டு வர்றாரு?
காரணம், இன்றைக்கு ஓட்டு திருட்டு ப்ரூவ் ஆகி போச்சு. எலெக்ஷன் கமிஷன் பிஜேபியினுடைய கையால் என்பது அடியால் என்பது ப்ரூவ் ஆகி போச்சு, அடிமை என்பது ப்ரூவ் ஆகி போச்சு. இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் கொதித்து கொண்டிருக்கிறது இந்த ஓட்டு திருட்டை வைத்து. இதை உடனடியாக மாற்றணும், இதனுடைய டைவர்ஷன் சப்ஜெக்டை மாற்றணும் என்பதுதான் இவர்களது இவர்களது வேலை. அதனால தான் இந்த கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பில் இது நிற்காது, சட்டத்தின் முன்பாக இது நிற்காது. ஒருவேளை இவர்கள் வந்து அடுத்து ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு போகும். ஜாயின்ட் பார்லிமெண்ட் கமிட்டியை இவங்க மேனிப்புலேட் பண்ணி கொண்டு வந்தாலும் ஜுடிஷியல் ரிவ்யூக்கு உட்பட்டது தான் இந்த பில்லு, இந்த கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பில்லு. இந்த பில்லு இத்தனை நான் சொன்ன லிஸ்ட் பண்ண அத்தனைக்கும் அகெயின்ஸ்டாக இருப்பதனால இந்த பில்லு நிற்காது. அப்போ என்னது இதை வயலேட் பண்ணுது? ரூல் ஆஃப் லா வயலேட் பண்ணுது, டியூ ப்ராசஸ் ஆஃப் அரெஸ்ட்டை வயலேட் பண்ணுது. அப்போ கில்ட்டு, அதாவது கில்ட்டு கில்ட்டு இருந்தாலே அரெஸ்ட். எப்போ கில்ட் இருந்தாலே அரெஸ்டா?
ம் ம்
அப்போ வித்தவுட் ட்ரையலுக்கே ரிமூவ் பண்ண சொல்லுது, which is against the rule of law.
ம் ம்
அடுத்து என்னது? பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸி மேண்டேட்ஸ். ஓட்டருடைய சாய்ஸ் என்னது? மக்கள் முதல்வரை தேர்ந்தெடுக்கிறாங்க, பிரைம் மினிஸ்டர் தேர்ந்தெடுக்கிறாங்க, அமைச்சரை தேர்ந்தெடு எம்எல்ஏவை தேர்ந்தெடுக்கிறாங்க, எம்பியை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த சாய்ஸை வயலேட் பண்ணுது, அதை நல்லிஃபை பண்ணுது அகைன்ஸ்ட்.
ம்
அப்போ பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸி மேண்டேட் அகைன்ஸ்டை வயலேட் பண்ணுது. வயலேட் பண்ணுச்சுன்னா அங்கேயும் basic structure of the constitution fundamental ரைட்டை வயலேட் பண்ணுது, அங்கே அடி வாங்குது. அடுத்து செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் என்னது? இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி யார்கிட்ட இருக்கு? இடி, சிபிஐ, இன்கம் டேக்ஸ் எல்லாம் யார்கிட்ட இருக்கு? மத்திய அரசுகிட்ட இருக்கு, ஒன்றிய அரசுகிட்ட இருக்கு.
ஒன்று
இதை வைத்து கொண்டு மிரட்டி மாநில முதலமைச்சர்களையும் மாநில அமைச்சர்களையும் கைது செய்து சிறையில் அடைத்தது மோடி அரசு. கெஜ்ரிவாலை, ஹேமந்த் சோரனை அரைச்சி அடைத்தது, சிசோடியாவை அடைத்தது, நம்ம ஊர் செந்தில் பாலாஜியை ஒரு வருஷத்துக்கு மேலே அடைத்தது.
ஆமா, மதுபானம் ஒரு வழக்கு. ம் ஆமா.
அப்போ இத்தனையும் வந்து என்னது தலையிடுது? எதில் தலையிடுது? செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸில் தலையிடுது இந்த சட்டம்.
ம்
அப்போ அங்கே வந்து அடியாகுது, அடியாகுதா? அதுக்கடுத்து ஃபெடரலிசம். இது எந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் உடனடியாக கவிழ்ப்பதற்கான ஒரு மிகப்பெரிய முயற்சி, அயோக்கியத்தனம்.
எப்படி எப்படி ஒரு ஆட்சி கவுக்க முடியும்?
முதலமைச்சரை க அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சாச்சு, இன்னொரு அமைச்சர் எப்படி வருவார்?
இன்னொரு அமைச்சர் வர போறாரு.
இன்னொரு அமைச்சரை ஸ்பிளிட் பண்ணுங்க, எம்எல்ஏவை தூக்குங்க, எங்கிட்ட எம்எல்ஏவை தூக்குங்க, ஆட்சியை காலி பண்ணுங்க, இன்னொரு கட்சி வந்து ஆட்சி எடுக்குது. இப்படி தானே நார்த் ஈஸ்ட் ஸ்டேட் ஃபுல்லாக பிஜேபி ஒரு சீட்டில் கூட ஜெயிக்காம நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ் ஃபுல்லாக எப்படி ஜெயிச்சது? Engineering vertical split by M L As, by purchasing the M L As. M L A வாங்கினீங்க, எம்எல்ஏக்களை வாங்கினீங்க, கட்சியை உடைச்சிங்க, உடச்சி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க, ஐயாயிரம் கோடிக்கு பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்க, குற்றச்சாட்டு இருக்குது.
ரொம்ப கடுமையான வார்த்தையா இருக்கு பர்ச்சேஸ்ன்றது.
நார்த் ஈஸ்ட் ஃபுல்லாக எப்படி ஆட்சிக்கு வந்தீங்க பிஜேபி? சொல்லுங்க பார்ப்போம். அப்போ அப்போ என்னது? ஃபெடரலிசத்தை காலி பண்ணுது, டாப்பிள் the state governments. அப்போ இத்தையும் பண்ணுச்சு அப்படின்னா இது வந்து ப்ரிவென்டிவ் அரெஸ்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டை ஸ்டாப்பிள் பண்ணுறதுக்கான வேலை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதை செய்தால் இது எப்படி வந்து அப்போ இத்தனைக்கும் அகெயின்ஸ்டாக இருக்கிறதுனால இந்த சட்டம் செல்லாது. செல்லாத ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார் என்று சொன்னால் இது திசை திருப்பலை தவிர வேறு எதுவும் இல்லை. திசை திருப்பலை தவிர என்ன திசை திருப்பல்? ஓட்டு திருட்டு.
ஓட்டு திருட்டு.
ஒட்டுமொத்த ஜனநாயகமும் இன்னைக்கு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கு. ராகுல் காந்தி எலெக்ஷன் கமிஷன் வந்து ஓட்டு திருடர்கள் என்பதை நிரூபி நிரூபித்து விட்டார். எலெக்ஷன் கமிஷன் ஏழு பேர் வந்து ராகுல் காந்திக்கு பதில் சொல்றேன்ற பேர்வெளியில் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இப்படிப்பட்ட ஒரு தகுதியற்ற தரமற்ற ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருப்பாரா என்பதையெல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டிய சூழலுக்கு எலெக்ஷன் கமிஷனர் தள்ளப்பட்டிருக்கிறார். அப்போ அப்படிப்பட்டவர்களை வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து இன்னைக்கு எப்படி இதை நடத்துறது? அப்போ இதை திருப்பணும்னா என்ன பண்ணணும்? எல்லாரையும் வேற பக்கம் பேச விடணும். கான்ஸ்டிடியூஷன் சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஜுடிஷியல் ரிவ்யூவில் நிற்காத ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால், நிற்காத ஒரு சட்டத்தை கொண்டு வந்து ஒட்டுமொத்த இந்தியாவும் எலெக்ஷன் கமிஷனை திருடர்கள் என்று சொல்லி நிரூபித்த பொழுது ஒட்டுமொத்த இந்தியாவும் ராகுல் காந்தி இந்த எலெக்ஷன் கமிஷனை ரத்து பண்ணணும், எல தேர்தலை ரத்து பண்ணணும், புது தேர்தல் நடத்தப்பட வேண்டும், விவிபேட் மூலமாக hundred percent laser print out கொண்டு வந்து அந்த ஓட்டை எண்ண வேண்டும் என்ற கோரிக்கை வலுப்பெற்று வலுப்பெற்று விட்டால், இந்தியா முழுக்க அது போராட்டமாக மாறிவிட்டால் இவர்கள் தகிடு தத்தங்கள் இனிமேல் செல்லாது, இவர்கள் இனிமேல் பதவிக்கு வர முடியாது என்ற நிலை வந்ததுக்கு காரணமாக இவர்கள் இந்த ஆயுதத்தை கையில் எடுத்து ஒட்டுமொத்த இந்தியாவை மாநில மாநில கட்சிகளை எதிர்கட்சிகளை திசை திருப்பக்கூடிய வேலையில் ஈடுபட்டிருக்கிறார் இந்த அமித்ஷா என்ற ஹோம் மினிஸ்டர்.
திரு அமித்ஷா அவர்கள் கொண்டு வந்த வீசக்கூடிய கத்தி திரு பிரதமர் அவர்களுக்கு எதிராக மாறும்.
கண்டிப்பாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எழுபத்தஞ்சு வயசில் பிரதமர் ரிசைன் பண்ணணும்னு ஆர்எஸ்எஸ் வலியுறுத்துறாங்க. எழுபத்தஞ்சு வயசில் ரிசைன் பண்ண மாட்டேன்னு சொல்லி பிரைம் மினிஸ்டர் நிற்கிறாரு. அப்போ பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு முப்பது நாளைக்கு அரெஸ்ட் பண்ணி, ஹோம் மினிஸ்டர் வந்து அரெஸ்ட் பண்ணி, இவர் வந்து அறுபதாயிரம் பேர் மணிப்பூரில் அகதிகளாக மாறுவதற்கு பிரைம் மினிஸ்டருடைய செயல் செயல செயலற்ற திறமை தான் காரணம்.
மத மதவாதத்தை இவர் போட்டிருக்க ஆடை வைத்து இவன் யார் என்று கண்டுபிடிங்கள் என்று சொல்லி தேர்தல் பிரச்சாரம் பண்ணி மதவாதத்தை இவர் வந்து மதவாதத்தின் மூலமாக எலெக்ஷன் தேர்தல் பிரச்சாரம் பண்ணி மக்களை மதத்தால் பிரித்தார் என்ற குற்றச்சாட்டை பிரைம் மினிஸ்டர் மோடி மேலே அமித்ஷா வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
அமித்ஷாவே
ஆமாம் ஆமாம் அமித்ஷா வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தமிழனை திருடன் என்று சொன்னார். ரத்ன பண்டார் இவருடைய நம்ம ஜ பூரி ஜெகநாதருடைய ரத்ன பண்டாருடைய சாவி தமிழர்களால் திருடப்பட்டிருக்கிறது என்று சொல்லி, தமிழர்களை திருடர்கள் என்று சொல்லி அங்கு வந்து தமிழ் இன துவேஷத்தை விதைத்து ஒரிசாவில் ஆட்சியை பிடித்தார் என்ற குற்றச்சாட்டு இவர் மேல் வைக்கப்பட்டு, மத துவேஷம், இன துவேஷம், மொழி துவேஷம், அறுபதாயிரம் கிறிஸ்திய கிறிஸ்துவ மக்கள் இன்றைக்கு மணிப்பூரில் அகதிகளாகப்பட்டதுக்கு காரணம் இவர்தான், கோத்ரா வயலன்ஸுக்கு இவர்தான் காரணம் என்று சொல்லி குற்றச்சாட்டை சொல்லி இவர் மீது குற்றத்தை சுமத்தி ஒரு முப்பது நாள் பிரைம் மினிஸ்டர் அரெஸ்ட் பண்றதுக்கு ஹோம் மினிஸ்டர் ஏற்பாடு பண்ணியிருக்கலாம் அல்லவா?
சாவி. மொழி மொழி அடிப்படை இனம் ஓ ம் ம் பண்ணிருக்கலாம் இல்லையா?
பண்ணிருக்கலாம் இல்லையா? பண்ணி தூக்கி உள்ளே போட்டாச்சுன்னா எழுபத்தஞ்சு வயசுல நீ போன்னு ஏன் சொல்லணும்?
ஓ
ஏன் சொல்லணும்? இவர் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சாச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் தானாக பதவி விலகிட்டா வேற பிரைம் மினிஸ்டர் தேர்ந்தெடுத்துக்கலாம். இது வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு ஏற்பாடாக கூட இருக்கலாம். இது அமித்ஷாவுக்கும் மோடிக்கும், அமித்ஷாவை அதை ப பகடக்காயாக கூட ஒரு பயன்படுத்தியிருக்கலாம். மோடிக்கு அகென்ஸ்டான ஒரு மூவாக கூட இது இருக்கலாம். எனவே மோடி கொஞ்சம் அமித்ஷாவிடம் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. இது நம்மளுக்கு தெரிஞ்ச நியாயத்தை சொல்கிறோம். கத்தினா ரெண்டு பக்கம் பாயும்ல,
நீ வெட்டினாலும் ரத்தம் வரும், நான் வெட்டினாலும் ரத்தம் வரும்.
ரத்தம் வரும், நான் ரத்தம் வரும்ல. கொஞ்சம் பிரைம் மினிஸ்டர் ஜாக்கிரதையாக இருங்க. எப்போ உங்களை பிடிச்சி உள்ளே போட போகிறேன்னு தெரியாது. தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் என்ஐஏ மூலமாக உங்கள் வீட்டுக்கு முன்னால் போலீஸ் வந்தாலும் வரும்.
ஓ ம் ம்
கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களே, அமித்ஷா கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க.
ம்
ஆர்எஸ்எஸ் உங்களை எப்போ பிடிச்சி உள்ளே போடும்னு தெரியாது. ஸோ பி கேர்ஃபுல், அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.
உடனே முதலமைச்சர் இங்கிருந்து குரல் கொடுக்கிறாரு. தமிழ்நாட்டு முதலமைச்சர் பதபதிக்க வேண்டிய காரணம் என்ன?
ஏங்க முதலமைச்சர் குரல் கொடுக்கலைன்னா அப்புறம் யார் குரல் கொடுப்பா?
குற்ற பின்னணி உள்ளவரா முதலமைச்சராக இருக்கிறாரு இங்க, அது கேள்வி கேட்கிறாங்க.
ஏங்க என்ன குற்றப்பிள்ளை சாதாரண காமன் மனிதன் குரல் கொடுக்கணுங்க.
இங்க இருக்கிற
ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கு அகேன்ஸ்டாக இருக்குன்னா யார் சாதாரண மனிதனும்? சி அரசியல் சாசன சட்டம் கொடுத்த அடிப்படை உரிமைகளுக்கு விரோதமாக ஒரு சட்டம் இயற்றப்பட்டால் அதை கேள்வி கேட்க கேட்பதற்கு ஒரு சாதாரண குடிமகனுக்கு உரிமை உண்டு. அப்போ முதலமைச்சர் கேட்கக்கூடாதா? முதலமைச்சர் என்ன குற்றம் பண்ணாதான் கேட்கணுமா? அப்போ நீ இதை இதை வந்து முதலமைச்சர் குற்றப்பின்னணி உள்ளவரா என்று ஒரு தினமலர் என்ற ஒரு பத்திரிகை கேட்கிறது என்று சொன்னால் அந்த பத்திரிகையை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடணும். இந்த சட்டத்தை பயன்படுத்தி உள்ளே போட வேண்டியதானே? நீ துவேஷத்தை விதைக்கிறாய் என்று இதே சட்டத்தை பயன்படுத்தி தூக்கி உள்ளே போடுங்க பத்திரிகையை, போடுங்க, யூஸ் பண்ணுங்க அதை.
நாளைக்கு பிரைம் மினிஸ்டர் இங்கே ம தமிழ்நாடு வராரு, தமிழ்நாடு வராருன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
இந்த சட்டத்தை பயன்படுத்தி அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு சுமத்தி ஐந்து வருடம் வெளியே வர முடியாத ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி ஏ கிட்டத்தட்ட எலக்ட்ரல் பாண்டு விஷயத்தில் ஏழ ப பன்னெண்டாயிரம் கோடி ஊழல் பண்ணாருன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிருச்சு. அந்த பன்னெண்டாயிரம் கோடி ஊழலில் தமிழ்நாடு டிஏவிஎஸ்சி மூலமாக ஒரு கேஸை ஃபைல் பண்ணி, பிரைம் மினிஸ்டர் மேலே ஒரு கேஸை ஃபைல் பண்ணி டிஏவிசி மூலமாக இத்தனை ஊழல் பண்ணுறதுக்கு உன் நீ போட்ட சட்டம் தான் காரணம், சுப்ரீம் கோர்ட் போட்ட அந்த சட்டம் தான் காரணம் என்று சொல்லி அவரை டிஏவிசி மூலமாக அரெஸ்ட் பண்ணி நம்ம புழல் ஜெயிலில் வச்சாச்சுன்னு வச்சுக்கோங்க முப்பது நாளைக்கு. என்ன பண்ணுவீங்க? இப்போ மட்டும் போய் பிரைம் மினிஸ்டர்கிட்ட அப்ரூவல் வாங்கணும், பிரைம் மினிஸ்டர் அரெஸ்ட் பண்ணணும்னா பிரசிடென்ட்ட அப்ரூவல் வாங்கணும், இதெல்லாம் சொல்லுவீங்களா நீங்கள்? அந்த சட்டத்தில் இருக்கா? இருக்கா? என்ன இருக்கு?
கிடையாது, கிடையாது.
அஞ்சு வருஷத்துக்கு மேலே இவர் ஊழல் பண்ணியிருக்கான்ற குற்றச்சாட்டு இருந்தால் போதும், உன்னை அரெஸ்ட் பண்ணலான்னு அமித்ஷா கொண்டாந்துருக்காரு சட்டம்.
போதும். ம்
நாளைக்கு தமிழ்நாட்டில் வந்து நீ ஊழல் பண்ணியிருக்கேன்னு சொல்லி டிஏவிசி மூலமாக ஒரு கேஸை போட்டு என்னங்க, ஜெயலலிதா இருந்தால் உன்னை வந்து தடா சட்டத்தில் பொடா சட்டத்தில் உள்ளே போட்டிருப்பாங்க.
ம் ம்
அவங்க போட்டிருக்குமா இல்லையா?
அந்த அம்மா கண்டிப்பா அந்த அம்மா பண்ணிருக்கலாம்.
இதே நேரத்தில் உள்ளே போயிருக்கும். அது ஜெயலலிதா இருந்தால் போட்டிருக்கும். கொஞ்சம் பாக்கு ஜாக்கிரதையாக வாங்க. தமிழ்நாட்டு பக்கம், வெஸ்ட் பெங்கால் பக்கம், கேரளா பக்கம் போகிறதுன்னா பிரைம் மினிஸ்டர் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகட்டும். அமித்ஷா உங்களுக்கு வேட்டு வச்சிருக்காரு, எப்போனாலும் நீங்கள் அரெஸ்ட் பண்ணப்படலாம்,
தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய குரலுக்கு மற்ற தலைவர்களுடைய ஆதரவு கிடைக்குமா?
கண்டிப்பாக கிடைக்குங்க. ஒட்டுமொத்த இந்தியாவுமே இதுக்கு எதிராக நிற்கணும். அப்போ ஒட்டுமொத்த அராஜகத்தின் உச்சம், ஆணவத்தின் உச்சம், ஹிட்லரிசத்தின் உச்சம், பாசிச ஆட்சியினுடைய உச்சத்துக்கு மோடி அரசு போயிருச்சு. இனிமே போகிறதுக்கு வழி இல்லை. தேர்தல் கமிஷன் காலி, அதுக்கு மேலே பிரைம் மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டரை காலி பண்ணணுன்ற தட்டத்துக்கு வந்தாச்சு. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? அராஜக ஆட்சிக்கு, ஒரு இந்த வன்முறையான ஒரு ஆட்சிக்கு, ஒரு பாசிச ஆட்சிக்கு இதுக்கு மேலே என்ன உங்களுக்கு? You need evidence.
மக்களுக்கு இப்ப இவ்வளவு நேரம் பேசுனதுல மக்களுக்கு என்ன புரிதலை உருவாக்க முடியும் சார்? நம்ம என்ன
மக்கள் என்ன புரிதல்னா, இன்றைக்கு மோடி வந்து ஒரு சர்வாதிகார மன்னர் மாதிரி தன்னை, தனது ஒட்டுமொத்த இந்தியாவுடைய கான்ஸ்டியூஷனை, நமது அடிப்படை அரசியல் அமைப்பு சட்டத்தை ஒழித்து ஒட்டுமொத்த மன்னராட்சிக்கு வித்திட்டு கொண்டிருக்கிறார். ஹிட்லர் ஆட்சிக்கு வித்து கொண்டிருக்கு வித்திட்டு கொண்டிருக்கிறார். முசோலினி ஆட்சிக்கு வித்து கொண்டிருக்க வித்திட்டு கொண்டிருக்கிறார். அந்த ஆட்சி இதன் மூலமாக அவர் எலெக்ஷன் கமிஷன் மூலமாக அதை நிறைவேற்றி விட்டார். இனிமேல் எலெக்ஷன் கமிஷன் மூலமாக யாரும் ஜெயிக்க முடியாது. ஓகே, மோடி தொடர்ந்து பிரதமராக இருப்பார். மோடி இருக்கும் முறை எந்த சீஃப் மினிஸ்டரும் எந்த த ஸ்டேட்லேயும் எந்த கட்சியும் வர வளராது, வளர விட விடமாட்டார்கள். அத்தனை பேரையும் முப்பது நாள் அரெஸ்ட் பண்ணி இந்த புது சட்டத்தின் மூலமாக அரெஸ்ட் பண்ணி அவர்களை வந்து அரசியலிருந்து அப்புறப்படுத்துவார்கள்.
எலெக்ஷன் கமிஷன் மூலமாக நீங்கள் போட்ட எந்த ஓட்டும் ஜெயிக்காது. ஒன்று, நீங்கள் நிற்கவே முடியாதுன்ற தகுதி அழைப்பு உங்களுக்கு வந்துடும்.
ரெண்டு முடிஞ்சிடுச்சு.
ரெண்டு, முடிஞ்சு போச்சா? அப்போ நீங்கள் யாருமே வர முடியாது, முடிஞ்சு போச்சா? இதை கொண்டாந்துருவார். அப்போ இதுக்கு மேலே நீங்கள் தமிழ்நாட்டு மக்களோ இந்திய மக்களோ சும்மா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அடிமையாக தவிர வேறு வழியே கிடையாது.
இதைத்தான் மக்கள் புரிஞ்சுக்கணும் இல்லையா?
மக்கள் புரிஞ்சுக்கணும், மக்கள் புரியணும், ரோட்டுக்கு வரணும், போராட்டத்தில் இறங்கணும். இன்னைக்கு ஓட்டுரிமையே உனக்கு மறுக்கப்பட்டிருக்கிறது,
ம் ம் ம்
ஓட்டுரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது. ஜனநாயக கடமையிலிருந்து நீ தூர விலக்கி வைக்கப்பட்டிருக்கிறாய்.
ம் ம்
நீ போட்ட ஓட்டு யாருக்கு போகும் என்று யாருக்கும் தெரியாது.
ம்
நீ போட்ட ஓட்டினால் நீ ஒருத்தரை மாற்ற வேண்டும் என்று நினைத்தால் அது நடக்காது என்பது அவர்கள் அதற்கான ஃப்ரேம் ஒர்க்கை செட் பண்ணிட்டாங்க. அப்படியே நீ ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு முதலமைச்சர் ஆனாலும் அவரை முப்பது நாளில் அரெஸ்ட் பண்ணி முப்பது நாளில் ஜெயிலில் வச்சு அவரையும் தூக்கி விட்டுட்டு அவர்கள் விரும்பக்கூடிய ஆட்சியை அவர்கள் கொண்டு வருவார்கள். இதற்கு பேர் ஜனநாயகமா? பேர் ஜனநாயகமா?
ரொம்ப நன்றி சார். நன்றி.
நன்றி, வணக்கம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.